முதலில் பரம்பொருள் பராசக்தி இறைசக்தி தன்னை மறந்து இருக்கக்கூடிய ஏகாந்தமயமான சதாசிவானந்த விழிப்புணர்வு சக்தியில் வாழ்கின்றது. எந்த ஒரு சிந்தனையும் இல்லாது முழுக்க முழுக்க சதாசிவானந்த விழிப்புணர்வு சக்தியில் தன்னை மறந்து அந்த உணர்விலேயே கரைந்து தன்மயமாக்கப்பட்டு அதிலே இயங்குகின்றது. இதன் மூலியமாக அவரிடமிருந்து பிறந்த நாம் சிவானந்த விழிப்புணர்வு சக்தியை நோக்கி தான் நகர வைக்கின்றது. எந்த ஒரு பிளானும் இல்லை. அந்த இருப்பை நோக்கி, அந்த சதாசிவானந்த இருப்பை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. நடப்பவையாவும் மங்களம். எங்கிருந்து வந்தோமோ அதை நோக்கி போய் சென்று சேர்ந்து அடைவது என்ற ஒரு சத்தியம் உண்டு. இறைவனிடம் பிறந்த நாம் இறைவனிடமே போய் சென்று அவர் பாதத்தில் சரணாகதி அடைவது. பரம்பொருள் பராசக்தி ஆகிய சதாசிவானந்த விழிப்புணர்வு சக்தியில் பிறந்த நாம் ஓரொரு செயலிலிருந்து அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சி எப்படி அடைகின்றது? அதனுடைய ஆன்மாவின் இருப்பானது சிவானந்தமயமானது. இந்த ஓரொரு செயலான சரீரம், இந்த மிருக சரீரமானது ஆன்மாவின் இருப்பை உணர்கின்றதா? உணர முடியவில்லை. அடுத்த பிறவி எடுக்கின்றது, எடுக்க வைக்கின்றது. ஆன்மாவின் இருப்பே பார்த்துக் கொள்கின்றது. ஆன்மாவின் இருப்பே பார்த்துக் கொள்கின்றது. உங்களை இயக்குவது ஆன்மாவின் இருப்பு, உயிர் சிவானந்தம். இந்த பரம்பொருள் பராசக்தியிடம் இருக்கின்ற இருப்பு சக்தியாய் இருக்கின்ற சதாசிவானந்த விழிப்புணர்வு சக்தி தான் உங்களுக்குள்ளும் இருக்கின்றது. இறைவன் என்றோ உன்னுள் உயிராய் வந்து விட்டான். இதில் முதல் ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் என்றோ உங்களுக்குள் வந்து விட்டார். உங்களுக்குள் உயிராயிருந்து இயக்குகின்றார், ஞானத்தை தருகின்றார், தெளிவை தருகின்றார், வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். தேடி தேடி அலைந்து இறுதியில் என்னுள்ளே கண்டுகொண்டேன் இறைவா உன்னை.
ஆன்மாவின் இருப்பானது அனுபவிக்க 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 இறைத்தன்மையும் நமக்கு வெளிப்படைய துவங்கும். இறைத்தன்மையும் நமக்கு உணரத் துவங்கும். இறைவன் எதையும் செய்யவில்லை, இறைவனாகவே வாழ்கின்றார் உன்னுள். இறைவன் ஏதோ ஒன்று தனியாக அமர்ந்து உன்னை இயக்கவில்லை, அவரே உன்னுள் இருந்து இயங்குகின்றார். இதுவே இதோடைய பதில். உன்னுள் உயிராயிருந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கின்றார், தன்னைத்தானே அடுத்த பரிணாமத்தை நோக்கி எடுத்துச் செல்கின்றார். மேலும் மேலும் சதாசிவானந்தம். இதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. இறைவனை உன்னுள் உயிராய் வந்து விட்டார். இன்றோ அன்றோ என்றோ சிவானந்த விழிப்புணர்வு சக்தியை உணர்ந்தே தீர வேண்டும். உணர வைக்கும். Just relax your life. எவை நடந்தாலும் எம்மை இயக்கின்ற பராசக்தி, ஆதிபராசக்தி சதாசிவாம் என்னுள் உயிராயிருந்து இயக்குகின்றது. அது பார்த்து கொள்ளும். உடனடியாக விடுதலை கிடைக்கும். என்னுள் இறைவன் இருக்கின்றான் என்பதை நினைத்தால் உடலும் மனதும் சமச்சீராகும், எண்ணங்கள் ஒழுங்குபடுத்தப்படும். என்னுள் இறைவன் குடிகொண்டிருக்கின்றார் உயிராய் என்று நினைக்கும் போது விழிப்புணர்வும் சிவானந்தமும் சக்தியும் அதிகரிக்கும். பயம் விலகும், ஆசைகள் விலகும், எதிர்பார்ப்புகள் விலகும், எளிமைத்துவம் பிறக்கும், தியாகங்கள் பிறக்கும், நன்றி பொங்கும். இறைவன் எம்முள் தான் இருக்கின்றார், எம்முள்ளும் இருக்கின்றார், எல்லாருக்குள்ளும் இருக்கின்றார், எங்கும் இருக்கின்றார். இங்க மட்டும் இல்லை, எங்கும் இருந்திருக்கின்ற அண்ட சராசரத்தில் இருக்கின்ற இயக்குகின்ற பரம்பொருள் பராசக்தி ஈசன் என்னுள் உயிராய் சிவானந்தமாயும் இருக்கு இருந்து இயக்குகின்றார். இறைவன் எதையும் யோசித்தோ எதுவும் செய்வதில்லை, இருப்பாய் இருந்து வெளிப்படுத்துகின்றார். இதுவே பதில். பிரபஞ்சமயமாக எங்கும் இருக்கின்ற இறையை உணர்வு, சதாசிவானந்த உணர்வு இருப்பில் இருந்து இருப்பை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. நம்முள் உயிராயிருந்து உயிர்த்தன்மை நோக்கி வாழ்க்கை இழுத்து கொண்டே இருக்கின்றது.
நிச்சயமாக எல்லா மனிதர்களும் இதை நோக்கி நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நடப்பவையாவும் மங்களம். நோயோ பண பிரச்சனைகளோ உறவுகள் பிரச்சனைகளோ அதை நடத்துவது ஒன்னொருக்கும் இருப்பானது. அதன் மூலியமாக உங்களுக்கு ஞானத்தை உபதேசம் செய்து ஆன்மாவை நோக்கி உங்களை இழுத்துச் செல்கின்றது. அதான் நடக்குது. ஆன்மாவை நோக்கி உங்களை இழுத்துச் செல்கின்றது. இதுவே இறைவன் செய்து கொண்டிருக்கின்ற வேலை. சிவானந்தம்.